கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். பாருங்கள், அநேக காரியத்தை நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். பாருங்க பாருங்க நம்முடைய இருதயம் வந்து தேவனுடைய கிருபையினால் ஸ்திரப்படுகிற நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ போஜன பதார்த்தம் மாத்திரம் முயற்சி பண்ணுகிறவர்கள் பலன் அடையவில்லை என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். பாருங்க, எவ்வளோ காரியத்தை நாங்கள் பார்த்தோம். இன்றைக்கு நாம் அதுதான் நாம் முயற்சி பண்ணுகிறோம். போஜன பதார்த்தினால் நம்முடைய பலத்தை நாம் வந்து தேடிக்கொண்டிருக்கிறோம். அதுதான் கர்த்தர் பார்த்தீங்கன்னா தேவனுடைய, ஆனால் தேவனுடைய வார்த்தைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்பது இல்லை. அதனால் நான் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்னு சொன்னால் உலக போஜனத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஏனென்றால் அதன் நன்மை நமக்கு தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்பது இல்லை. ஏனென்றால் தேவனுடைய வார்த்தை குறித்து நமக்கு பெரிதான அறிவு நமக்கு இல்லை, கர்த்தருடைய வார்த்தையை குறித்து. அதனால் தான் கர்த்தர் நம்மை உணர்த்து வைக்கிறதுக்காக ஒரு மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று அந்த உணர்வு நமக்கு வருவதற்காகத்தான் கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால் நம்மை இந்த வழியால் நடத்தி செல்கிறார். அதை சிறுமைப்படுத்தி பசியால் வருந்த விட்டு, ஏன்னா நமக்கு உணர்வு அப்படி இல்லாட்ட நமக்கு அந்த உணர்வு வராது. ஏன்னா உலகத்தை நாம் பிடித்து கொண்டிருப்போம், அந்த அந்த நன்மையை நாம் சார்ந்து கொண்டிருப்போம். பணத்தையும் படிப்பையும் உலக காரியங்களையும் நாம் சார்ந்து கொண்டிருப்போம். கர்த்தரை நாம் சார மாட்டோம். அதுக்காகத்தான் கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால் தன்மையில நம்பிக்கை வைக்கும்படியாகவும் தன்னை சார்ந்து ஜனங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி தான் கர்த்தர் இந்த வழியால் நம்மை நடத்து, அதான் என்னை சிறுமைப்படுத்தி பசியால் வருந்த விட்டு இந்த காரியத்தை நமக்கு உணர்த்து வைக்கிறார். அப்போ அப்போ தேவனுடைய வார்த்தை வந்து என்னுடைய வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்ந்து கொள்வதற்காகத்தான் கர்த்தர் இந்த வழியாலே நம்மை நடத்துகிறார். அப்போ தான் எனக்கு தேவனுடைய வார்த்தை மீது அந்த உணர்வு நமக்கு வரும். அப்போ தான் தேவனுடைய வார்த்தையின் பெருமதி நமக்கு தெரியும். இல்லாட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் போல இந்த மன்னாவை தவிர நம்ம கண்ணுக்கு முன்பாக வேறொன்றும் இல்லை என்று சொல்லி அலட்சியம் பண்ண தொடங்குவோம் கர்த்தருடைய வார்த்தையை. அதான் நான் கவனமாக இருக்குவேன். பாருங்க, பதினோராம் எண்ணாகமம் பதினொன்று பத்துல பார்த்தீங்கன்னா, அந்தந்த வம்சங்களை சேர்ந்த ஜனங்கள் தங்கள் தங்கள் கூடார வாசல் என்று அழுகிறதை மோசே கேட்டான். கர்த்தருக்கு மிகவும் கோபம் உண்டது, மோசேயின் பார்வைக்கு அது பொல்லாப்பா இருந்தது. பாருங்க, இந்த முறுமுறுப்பு அது பாருங்க, கர்த்தருடைய பார்வைக்கு அது பொல்லாத காரியம். பாருங்க, கர்த்தருக்கு மிகவும் கோபம் உண்டது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாம் அதிகமாக உலக தேவைக்காகத்தான் தேவனை நாம் தேடுகிறோம். அதுக்காகத்தான் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறோம். அதான் நாங்கள் பார்த்து நாங்கள் இச்சை நிறைவேற்றுவதற்காகத்தான் நாம் என்ன செய்கிறோம், தகாத விதமாக நாம் தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்கிறோம்னு சொல்லி நாங்கள் பார்த்து நாங்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த மன்னாவை குறித்து நமக்கு சலிப்பு உண்டாகி விட்டது இன்றைக்கு. பாருங்க, இன்னும் தேவனுடைய வார்த்தையின் வல்லமை நமக்கு தெரியவில்லை. அதனால தான் வந்து மன்னாவின் மீது எனக்கு நமக்கு சலிப்பு உண்டாகி விட்டது. அப்போ எகிப்தின் வல்லமை குறித்து நல்லா நாம் அறிந்து வைத்திருக்கிறோம், எகிப்தின் நன்மைகளை நல்லா அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் தேவனுடைய வார்த்தை மீது நமக்கு எந்த நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது. அப்போ தான் நாம் கவனமாக இருக்க வேணும். இந்த காரியத்தில் பிசாசு நம்மை வஞ்சிக்கிறதுக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. என்று அவனுடைய வஞ்சனை அது தான், நாம் எப்படியாவது இழுக்கிறதுக்காக, தேவனுடைய ஆலயமாக இருக்கிற சரீரத்தை கெடுக்கிறதுக்காக இச்சையினால் இச்சையை காண்பித்து, பணத்தை காண்பித்து, படிப்பை காண்பித்து, அதெல்லாம் உலக காரியங்களை காண்பித்து பிதாவின் அன்பு நம்மை விட்டு கடந்து போகிறதுக்கு ஏற்ற விதமாக நம்ம என்ன செய்வான், நடத்துவான். அதான் நான் கவனமாக இருக்க வேணும். அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லு எபிரேயர் பதிமூன்று ஒன்பதிலே, போஜன பதார்த்தினால் அல்ல கிருபையினாலே இருதயம் ஸ்திரப்படுகிறது நல்லது. போஜன பதார்த்தங்களில் முயற்சி செய்கிறவர்கள் பலனடையவில்லை. பாருங்க, இதன் அர்த்தம் விளங்குதா உங்களுக்கு? அப்போ நம்முடைய இருதயம் பார்த்தீங்கன்னா தேவனுடைய கிருபையினாலே நம்முடைய இருதயம் வந்து ஸ்திரப்பட வேண்டும். போஜன பதார்த்தங்களால் முயற்சி செய்தால் பலனடையவில்லை அவங்க எல்லாம். அப்போ அதான் நாம் வந்து தெரிஞ்சிருக்க வேணும். அப்போ தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் நாம் கொடுக்காமல் உலக காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் பாருங்க, அப்போ அந்த காரியம் வந்து உலக ரீதியாக நாம் முயற்சி செய்யலாம், ஆனால் அது நமக்கு எந்த பயனும் வராது. அதான் வேதம் சொல்லுகிறது. அப்போ இந்த காரியத்தை நான் கவனமாக இருக்க வேண்டும். பாருங்க, இன்னொரு காரியம் சொல்லுகிறேன். தேவனுடைய கிருபை எனக்கு என்ன செய்யும்னு சொல்லி, ஸோ அதை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். அது நமக்கு தெரிஞ்சு வச்சிருக்க வேணும் தேவனுடைய கிருபை. ஏன்னா பணத்தை குறித்து தெரிஞ்சு வச்சிருக்கிறோம், உலக காரியங்களை குறித்து தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனால் தேவனுடைய கிருபை குறித்து நமக்கு அதிகமான நாம் தெரிஞ்சு வைப்பதில்லை. ஆகவே இதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். முதலாவது காரியம் எபிரேயர் நாலாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தை சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையில் சேர கடவோம்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, அப்போ முதலாவது வந்து எனக்கு இரக்கம் கிடைத்தது. அப்போ தேவனுடைய கிருபை என்ன செய்தது என்றால் எனக்கு இரக்கம் கிடைக்க செய்தது. பாருங்க, கர்த்தருடைய இரக்கம் பாருங்க, பரலோகத்தை பரலோகத்தில் வாசம் பண்ணுகிற தேவன், வானத்தை பூமி உண்டாக்கின தேவன் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த இரக்கத்தை தந்தார். அந்த இரக்கத்தினாலே தான் அவரிடம் நான் சேரப்பட்டேன். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதே எபிரேயர் நாலு பதினாறு சொல்லுகிறது பாருங்க, எனக்கு தைரியமாக கிருபாசன தண்டையிலே சேரும் ஸ்லாக்கியம் கிடைத்தது. பாருங்க, எல்லாருக்கும் கிடைக்காத ஸ்லாக்கியம். பாருங்க, இன்றைக்கு ராஜாவை சந்திக்க போறேன்னா எல்லாரும் போக முடியாது. அதுக்கு ஒரு பிரபலமான மாக்கள் அவங்க அப்படியானாக்கள் தான் ராஜாவை போய் சந்திக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா நாம் தைரியமாக பாருங்க, பயத்தோட எல்லாம் தைரியமாக கிருபாச தண்டையிலே சேரும் ஸ்லாக்கியம் கிடைத்தது. அது எதுண்டா தேவனுடைய கிருபையினாலே எனக்கு அந்த கிடைத்தது. முதலாவது இரக்கம் எனக்கு கிடைத்தது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எனக்கு தைரியமாக கிருபாச தண்டையிலே சேரும் ஸ்லாக்கியம் கிடைத்தது.
பாருங்க, அதெல்லாம் கர்த்தருடைய கிருபை செய்கிற காரியம். அதை நாம் பெருசாக நாம் எடுப்பதில்லை அந்த காரியத்தை. பாருங்க, கர்த்தருடைய சமூகத்தை எப்போது நாம் போக முடியும்? எப்போதும் அவருடைய சமூகத்திலே நாம் போ சேர முடியும், தைரியமாக நான் சேர முடியும். பாருங்க, ஒரு தகப்பனிட்ட பிள்ளை போ தைரியமாக போகும், தயங்கி பயந்து போகாது, தைரியமாக தகப்பனிட்ட போகும். அப்போ அந்த தைரியத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். கிருபாசனத்தில் செய்கிற அந்த தைரியத்தை. மூன்றாவது காரியத்தை நாங்கள் பார்ப்போம். எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தை வாசிக்கிறேன். அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார், கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். அப்போ மூன்றாவது பார்த்தீங்கன்னா, நான் கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டேன். பாருங்க, ரட்சிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஏன் ரட்சிப்பு எனக்கு வந்ததுண்டா வசனம் சொல்லுகிறது, அக்கிரமங்களினாலே மரித்தவர்களாக இருந்த நம்மை. அப்போ அந்த அக்கிரமம் பார்த்தீங்கன்னா, அந்த பாவம் பாருங்க, இன்றைக்கு மனிதர்களை மரிக்க வைத்திருக்கிறது. பாவத்திலே இன்றைக்கு அநேகர் மரித்திருக்கிறார்கள். பாருங்க, அவர்கள் பார்த்தீங்கன்னா பிசாசினாலே நடத்தப்படுகிறார்கள். இன்றைய பாவத்துக்கள் மரித்தவர்கள். அத்தனை ஏற்கனவே நான் சொன்னேன், பிசாசு இச்சைப்படி செய்ய அவனால் பிடிப்பட்டிருக்கிறவர்கள். அப்போ இந்த உலகத்திருக்கிற ம மக்களை பாருங்கள், பாருங்க, பாவ பழக்கினாலே கட்டப்பட்டிருக்கிறார்கள், அடிமைப்பட்டிருக்கிறார்கள். பாருங்க, மதுபானத்துக்கு அடிமைப்பட்டிருக்கிறார்கள், ட்ரக்ஸுக்கு அடிமைப்பட்டிருக்கிறார்கள், விபச்சாரத்துக்கு பாவத்துக்கு அடிமைப்பட்டிருக்கிறார்கள். இப்படி பலவிதமான பாவங்களுக்கு அவங்க அடிமைப்பட்டு மரித்திருக்கிறார்கள். அப்போ அந்த மரித்த நிலைமை இருக்கிறார்கள். அப்போ அவர்களாலே அது வெளியில வர செய்ய முடியல, மெடிக்கல் ரீதியாக ஒன்றும் செய்ய முடியாது இந்த அடிமைத்தனத்திலிருந்து. இன்றைக்கு பல பேர் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ரீதியாக அவர்களுக்கு உதவி செய்ய பார்க்குறாங்க. அந்த மெடிசன் கொடுத்து இந்த மெடிசன் கொடுத்து அவங்களுக்கு அந்த காரியத்திலேருந்து விடுதலை ஆக்குறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அது முடியாது. அது ஏன்னா பிசாசின் அடிமைத்தனம். அது பிசாசு அந்த அடிமை பாவத்திலே மறித்து வைத்து மறிக்க வைத்திருக்கிறான். அப்போ அந்த அதுலேருந்து ரட்சிப்பு தருவதற்கு தான் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு, கிறிஸ்துவோடு கூட உயிர்ப்பித்தார். அப்போ மரித்த பாவத்திலே மரித்த என்னை கிறிஸ்துவோடு கூட உயிர்ப்பித்து பாருங்க, கிருபையினால் ரட்சிக்கப்பட்டீர்கள். ஏதோ நம்முடைய பார்த்துங்க, ஏதோ நம்முடைய எனக்கு நல்ல படித்தவன் நான், எனக்கு நல்ல வசதி இருக்குது, என்னுடைய குடும்ப பின்னணி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குடும்ப பின்னணி, அதனாலே நான் ரட்சிக்கப்பட்டேன். ஸோ அப்படி அல்ல, கர்த்தருடைய கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டோம். பாருங்க, எவ்வளோ பெரிதான ஒரு பாக்கியம் பாருங்க. இப்போ எவ்வளோ நன்மை என்ன கர்த்தருடைய கிருபை பாருங்க, எவ்வளோ நன்மை நமக்கு செய்கிறது. ஆனால் நாம் எதுக்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறோம்னு பாருங்க. எகிப்தில் இருக்க எகிப்தின் காரியத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம் பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் கவலைப்பட்டது போல. ஆனால் தேவனுடைய காரியத்தை அலட்சியம் பண்ணினார்கள் பாருங்க. கர்த்தருடைய கிருபை பாருங்க நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்கிறன்னு சொல்லி. ஸோ நாலாவது காரியம் பார்த்தீங்கன்னா, தேவனுடைய கிருபை என்ன செய்யுமெண்டா, பாடு அனுபவிக்கிற என்னை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி என்னை நிலைநிறுத்தும். கர்த்தருடைய பாருங்க சொல்லுகிற கிருபை என்ன செய்கிறேன்னு சொன்னா பாருங்க, பல காரியத்தை கர்த்தர் செய்கிறது. அப்போ கர்த்தருடைய கிருபை பாருங்க, நாம் வந்து கிறிஸ்துவ நிமித்தமாக நாம் பாடு அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த பாடு எதுக்குன்னு சொன்னால் பாருங்க, என்னை சீர்படுத்துவதற்கும் பாருங்க, என்னை ஸ்திரப்படுத்துவதற்கும் என்னை பலப்படுத்துவதற்கும் என்னை நிலைநிறுத்துவதற்கும் தான் கர்த்தர் பார்த்தீங்கன்னா அந்த பாடுகள் வழியாக நம்மை நடத்துகிறார். அப்போ அதெல்லாம் தேவனுடைய கிருபையினாலே கர்த்தர் நம்மை நடத்துகிறார். ஏன்னா நம்மை வந்து தனக்கேற்ற விதமாக நாம் உருவாக்குறதுக்காக கர்த்தர் பயன்படுத்துகிற விதம் தான் இந்த காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். மிச்ச காரியத்தை நாம் நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.